2025 முதல் 2029 வரை தேசிய ஊழல் ஒழிப்பு செயல்பாட்டு திட்டத்தை வெளியிடும் நிகழ்வு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் கொழும்பு பண்டாரநாயக்க சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் இடம்பெற்றது. நாட்டை சுபீட்சமான தேசமாக மாற்றி அமைப்பதே நோக்கம் என்றும் ஜனாதிபதி தெரிவித்தார். ஜனாதிபதி செயலகம் தலைமையிலான சகல அரச நிறுவனங்களின் உள்ளக நடவடிக்கைகள் பிரிவுகளை ஏற்படுத்தி டிஜிட்டல் தொழில்நுட்பத்தின் ஊடாக அவற்றை கண்காணிக்கக்கூடிய வேலை திட்டங்கள் முன்னெடுக்கவும் அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. பிரதம நீதியரசர் முர்து பெர்னாண்டோ, சட்டமா அதிபர் பாரிந்த ரணசிங்க, முப்படை தளபதிகள், போலீஸ் மா அதிபர்கள் உட்பட பாதுகாப்பு அதிகாரிகளும் இதில் கலந்து கொண்டனர்.
අපේ රටේ ජනතාවගේ ප්‍රධානම අපේක්ෂාව මොකද්ද? ප්‍රධානම බලාපොරොත්තුව අංක එකට තියෙන අල්ලස
எமது நாட்டு மக்களின் பிரதான எதிர்பார்ப்பு என்னவென்று கேட்டால் அதில் முதலிடத்தில் உள்ளது லஞ்ச ஊழலை இல்லாத ஒழித்தல் என்பதாகும். அது தொடர்பில் எடுக்கப்படும் எந்தவொரு தீர்மானம் குறித்தும் மக்களிடம் மிகுந்த வரவேற்பு காணப்படுகின்றது.
සහ ඒ පිළිබඳ ගනු ලබන ඕනෑම තීන්දුවක් තීරණයක් පිළිබඳව ජනතාවගේ විශාල ප්‍රසාදයක් තියෙනවා.
மறுபக்கம் இப்போது உருவாக்கப்பட்டுள்ள நிறுவனம் தொடர்பில் மக்களிடம் நம்பிக்கை ஓரளவு குறைவடைந்துள்ளது.
ඒ වගේම අනිත් පැත්තට ජනතාව මේ ගොඩනැගී තිබෙන ආයතනයන් පිළිබඳ විශ්වාසය සැලකිය ප්‍රමාණයක් බිඳ වැටී තිබෙනවා.
இவை ஒன்றாக சேர்ந்து ஒரு எண்ணக்கருவிற்குள் வந்தால் இதனை மாற்றியமைக்க முடியும்.
මා හිතනවා මේ සභාව එක්ව එක තැනකට ආවොත් මේක වෙනස් කරන්න පුළුවන්.
இதற்கு பின்னர் இதற்கு தலைமைத்துவம் வழங்க யார் இருக்கின்றார்கள்?
මේක මැදිහත් කවුද මේකට නායකත්වය සපයන්නේ?
பிரதம நீதியரசர், சட்டமா அதிபர், போலீஸ் மா அதிபர், அமைச்சின் செயலாளர் என்று அனைவரும் உள்ளனர்.
අධිකරණ විනිසුරුවරු, නීතිපතිවරු, පොලිස්පතිවරු, අමාත්‍යාංශ ලේකම්වරු මේ සියලු දෙනා.
உங்களிடமும் எங்களிடமும் தான் இதன் இருப்பு நிலை கொண்டுள்ளது. அவ்வாறென்றால் நாம் ஒரு இடத்திற்கு வந்தால் எம்மால் இதனை மாற்றி அமைக்க முடியும்.
ඔබ අප අපේ
எதற்காக இதனை செய்ய வேண்டும்?
නිසා අප එක තැනකට එනවා නම් මේක වෙනස් කරන්න.
மக்களின் எதிர்பார்ப்பை நிச்சயம் நிறைவேற்ற வேண்டும்.
කුමක් මේ ජනතාවගේ අපේක්ෂාව අපි අනිවාර්ය ලෙස මහාධිකරණයේදී හිටපු දේශපාලන අධිකාරී දෙදෙනෙකුට දඬුවමක් ලබා දීමේදී ඔවුන් වෙනුවෙන් නීතිඥතුමා කියනවා ඔහුට ලිහිල් දඬුවමක් ලබා දෙන්න.
மேல் நீதிமன்றம் முன்னாள் அரசியல்வாதிகள் இருவருக்கு தண்டனை வழங்கும் போது அவருக்காக ஆஜராகியிருந்த சட்டத்தரணி அவருக்கு இலகு தண்டனை வழங்குமாறு கோரிக்கை விடுக்கின்றார். அப்போது மேல் நீதிமன்ற நீதிபதி எமது நாடு இந்த அளவு பாரிய அழிவுக்கு உள்ளாவதற்கு காரணமாக 2022 2023 ஆண்டு காலப்பகுதியில் மக்கள் மிகுந்த வேதனைகளை அனுபவித்ததற்கு காரணமாக இந்த ஊழல் மோசடி அமைந்துள்ளது.
හැබැයි මහාධිකරණයේ හිටපු විනිසුරුතුමා කියනවා අපේ රට මේ තරම් විශාල විපත්තියකට පත් කරන්න හේතු හේතු සාධක වී තිබෙනවා පසුගිය මේ රටේ ජනතාව විශාල වේදනාවක් ලක් වෙන්න වෙච්ච ඌට හේතු වෙනවා.
எனவே இதற்கு இலகுபடுத்தப்பட்ட தண்டனை அல்ல, உயர்ந்தபட்ச தண்டனை வழங்க வேண்டும் என்று கூறினார். அதன் காரணமாகவே 26 லட்சம் ரூபாய் மோசடிக்கு 16 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது.
නිසා ලිහිල් දඬුවමක් නෙවෙයි මේට උපරිම දඬුවම ලබා දෙන්න. ඒ නිසා තමයි ලක්ෂ 26කට අවුරුදු 16ක සිර දඬුවමක් ලබා දුන්නේ.
இதனை மக்கள் கரகோஷம் எழுப்பி ஏற்றுக்கொண்டனர். நிறுவன கட்டமைப்பின் செயல்திறன், கௌரவம் ஆகியவற்றை அழித்து ஊழல் மோசடி படர்ந்துள்ளது.
ඒක ජනතාව පිළිගත්ත ඉතාමත් අත්පොළසන් සියලු ආයතන පද්ධතිවල ගෞරවය, වටිනාකම සියල්ල විනාශ කරමින් මේ අල්ලස දූෂණය පැතිරී සියලු මිනිස් සබඳතා, යහපත් සිතුවිලි, යහපත් අපේක්ෂා, යහපත් සබඳතාවය මේ සියල්ල බිඳවටා මේ අල්ලස හා දූෂණය පැතිරී.
சகல மனித தொடர்புகளும் நல்ல சிந்தனையும் நல்ல உறவுகளும் வீழ்ச்சியடைய செயற்பட்டு இந்த லஞ்ச ஊழல் படர்ந்துள்ளது. நாம் இதனை இல்லாதொழிக்காவிட்டால் எம்மால் ஏற்படும் நன்மை என்ன? நாம் இப்போது அதிகாரத்திற்கு வந்து 6 மாத காலமாகின்றது.
ඔබ මේක තුරන් කරන්නේ නැත්නම් අපෙන් ඇති ඵලය කොහොම වෙන්නේ?
ஒரே நேரத்தில் அத்தனையும் ஸ்தம்பிதமடைய செய்யும் நோக்கம் எம்மிடம் இருக்கவில்லை.
අපි මාස 6ක කාලයක් දැන් අපි බලයට අපි බලාගෙන ඉන්නවා.
ஆனால் என்னிடம் இன்னும் ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. இவை அனைத்தும் மாற்றமடையும் காலம் எப்போது என்று.
මා කිසි විටක කිසි තැනක් එක විට බිඳවට්ටවා අඩපණ කිරීමේ අරමුණක් මා ළඟ තිබුණේ.
நாம் மாற்றமடைய தயார் இல்லை என்றால் மே மாதத்தின் பின்னர் அவர்கள் மாற்றி அமைப்பார்கள்.
හැබැයි මා සතුව තිබුණා මේ සියල්ල දෙස දැන් මාස 6ක පමණ කාලයක් බලලා වෙනස් වෙන්න සූදානම් නැත්නම් මැයි මාසෙන් පසුව ඒ අය වෙනස් කරනවා.
இதனை எமது அடுத்த தலைமுறைக்கான பணியாக நான் விட்டுச் செல்லப் போவதில்லை. இந்நாட்டின் லஞ்ச ஊழலை இல்லாதொழிப்பது எமது தலைமுறையின் பணியாக இருக்கும். இங்குள்ள நீங்கள் இதற்கு தயார் என்றால் இதனை செய்வது இலகுவானது.
මෙය අපේ ඊළඟ පරම්පරාවට බාර කාර්යය බවට පත් කරන්නේ. මේ රටේ මේ අල්ලස දූෂණය තුරන් කිරීම අපේ පරම්පරාවේ කාර්යය බවට පත් කරනවා.
யாராவது எனக்கு இன்னும் கொஞ்ச காலம்தான் இருக்கின்றது, அதனால் இதற்குள் பிரச்சனைகளை ஏற்படுத்திக் கொள்ள மாட்டேன் என்றும் இன்னும் சிறிது காலம் இருந்ததை போன்று அப்படியே இருந்துவிட்டு செல்வேன் என்ற எண்ணத்தில் யாராவது இருந்தால் தயவு செய்து இப்போதே சொல்லுங்கள்.
දැන් මෙතන ඉන්න ඔබ ඒකට ලෑස්ති නම් කවුරු හරි කෙනෙක් හිතනවා නම් මට තව පොඩි කාලයක් තියෙනවා, අනවශ්‍ය ප්‍රශ්න දාගන්න. මා දන්න වැඩ කරන මානසිකත්ව වැඩ කරනවා. තවම විශ්‍රාමයට සූදානම් කාලය තවම අනවශ්‍ය ලෙඩවල් මේ මේ ගියා වගේම මගේ කාලය දාලා යනවා.
உங்களுக்கு குறுகிய காலம் இருக்குமாக இருந்தால் அந்த காலத்தில் இந்த வேலையை செய்யுங்கள். அந்த காலத்தை அப்படியே போகட்டும் என்று எண்ணினால் யாருடனும் எமக்கு எவ்வித தனிப்பட்ட குரோதமும் பழிவாங்கலும் கிடையாது.
මේක ගියා වගේ විඳලා යන්න දැන් ඔබට පැවරී තිබෙන කුඩා කාලයක් නම් ඒ කාලය ඇතුළත ඒ කුඩා කාලය ගෙවුනා වගේ ගෙවි යන්න කල්පනා කරනවා නම් මේ කිසි පුද්ගලයෙක් එක්ක තනි තනිව පෞද්ගලික අමනාපයක් අපට නැහැ.
இப்போது நாட்டின் அரசியல் பழிவாங்கல் என்று சில விடயங்கள் கூறப்படுகின்றது. இது எவ்விதத்திலும் பழிவாங்கல் அல்ல. எனக்கும் இங்குள்ளவர்களுக்கும் எந்த தனிப்பட்ட வழக்கும் இல்லை.
මා දන්න විශාල ලෙස දැන් සාකච්ඡාවක් තිබෙනවා පලි ගැනීම, දේශපාලන පලි ගැනීම.
ஆனால் தீர்க்க வேண்டிய ஒரு வழக்கு உள்ளது. அது மக்களின் வழக்கு. இந்த குற்றங்களால் எமது நாடு எத்தனை தசாப்தங்கள் பின்னோக்கி சென்றுள்ளது.
පෞද්ගලික තොරතුරු පෞද්ගලික මට්ටමට යන්න හැබැයි මට විසඳ ගන්න ඕන ඉල්ලුවක් තියෙනවා ජනතාවගේ.
அதனால் எமது நாட்டு மக்கள் சொல்லொண்ணா துயரங்களை அனுபவிக்கின்றார்கள். நாம் உலக நாடுகளுடன் முன்னோக்கி செல்வதற்கு பதிலாக பல தசாப்தங்களுக்கு பின்னோக்கிய நாடாக உள்ளோம்.
ඒ අපරාධ විසින් අපේ රට කොච්චර දශක ගණනාවක් පස්සට ඇදලා. ඒ අපරාධ විසින් අපේ රටේ පුරවැසියන් නොවිඳිය යුතු දුක් විඳින්න පටන් ගත්තා.
இந்த குற்றவாளிகள் நாட்டு மக்கள் அனுபவிக்க வேண்டிய நன்மைகளை இல்லாமல் அளித்துள்ளனர்.
මේ අපරාධ විසින් අපි ලෝකයේත් එක්ක ඉස්සරහට යනවා වෙනුවට ලෝකෙන් දශක ගණනාවක් පසුපස ඉන්න රාජ්‍යයක් නිර්මාණය වුණා.
அந்த குற்றத்திற்கு நியாயத்தை பெற்றுக் கொடுப்பது அரசியல் பழிவாங்கல் அல்ல, மனித உரிமையாகும்.
මේ අපරාධ විසින් අපේ ජනතාව මේ මොහොතේ භුක්ති විඳිය යුතු ජීවන තත්ත්වය අහිමි කොට තිබෙනවා.
இது மனிதாபிமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை. நாம் அந்த பணியை செய்வோம்.
එනිසා අපරාධයන්ට යුක්තිය ඉටු කිරීම දේශපාලන පළිගැනීමක් නෙවෙයි, මානුෂික අයිතිවාසිකම. මානවවාදය පිළිබඳ ප්‍රශ්නය අපි ඒ සාධාරණ ඉටු කරන්න ඕන.